அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்மல்ல நிறைய பேர் நவகிரக கோவில் எல்லாம் போயிருப்போம், இல்ல கேள்விப்பட்டிருப்போம். அது எல்லாம் நவகிரக கோவில்கள் இல்ல அப்படின்னு யாரும் புரிஞ்சுக்காதீங்க. அந்த கோவில்கள் எல்லாம் சிவனை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கான நவகிரக கோவில்கள். அப்ப பெருமாளை வழிபடும் பக்தர்களுக்கான நவகிரக கோவில்கள் இருக்கா? அதுவும் கும்பகோணம் சுற்றியுள்ள கோவில்கள் தான். கோவில்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னர் உங்களுக்கு பெருமாள் அருள் வேணும்னா பெருமாள் என்று கமெண்ட் பண்ணுங்க. சூரியன் ஸ்ரீ சாரங்கபாணி ஆலயம், கும்பகோணம். சந்திரன் ஜெகநாதர் ஆலயம், ஸ்ரீநாதன் கோவில். செவ்வாய் சீனிவாச பெருமாள் கோவில், நாச்சியார் கோவில். புதன் வல்வில் ராமர் ஆலயம், திருப்புள்ளம்பூதங்குடி. வியாழன் ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் ஆலயம், திரு ஆதனூர். சுக்கிரன் கோலவல்வில் ராமர் ஆலயம், திருவெள்ளியங்குடி. சனி உப்பிலியப்பன் பெருமாள் ஆலயம், உப்பிலியப்பன் கோவில், அதாவது திருவிண்ணகர். ராகு கஜேந்திரவரதர் ஆலயம், கபிஸ்தலம். கேது ஜெகத்ரக்ஷகன் கோவில், திருக்கூடலூர். இந்த ஒன்பது வைணவத் தலங்களிலும் கிரக அமைப்புக்கு என்று சன்னதி இல்ல. பெருமாளே இங்கு கிரகங்களுக்கு உரிய அம்சங்களுடன் வீற்றிருந்து செயல்படுகிறார். கும்பகோணத்திலிருந்து இந்த ஒன்பது கோவில்களையும் எளிதில் சென்றடைந்து தரிசனம் செய்யலாம். இந்த பட்டியலில் சனி பகவானின் மகனான மாந்தியை குறிக்கும் திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலையும் சேர்த்துக் கொள்ளலாம். கோவிந்தா கோவிந்தா.